ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் melgin ilin பேசுவோம். நாங்கள் வந்து இந்த பாதைக்கு வந்துக்கிட்டு இருக்கோம். மோஸ்ட்லி இந்த தோட்டத்தை பார்த்தோம். எங்களுக்கு வந்து இந்த தோட்டம் வந்து என்ன தோட்டம்னு சொல்லி அப்போ தெரியல. இங்கே வந்து கேட்டு பார்த்தா தான் தெரியுது. இது வந்து பூசணிக்காய் தோட்டம்ன்ட்டு. இந்த பூசணிக்காய் வந்து எப்படி இருக்குன்னு வந்து பார்க்கலாம். நிறைய பூசணிக்காவும் அவங்க வந்து பறிச்சிட்டாங்களாம். இப்போது ஒன்று ரெண்டு பூசணிக்காய் தான் இருக்கேன். சரி வாங்க நம்ம பூசணிக்காய் போய் பார்க்கலாம். மக்கள் இங்கே பாருங்கள், பூசணிக்காய்லாம் இப்படி தான் இருக்குது. காயாக தான் இருக்குது, பழமாலாம் இல்லை, எல்லாமே உள்ளே தான் இருக்கு. சரி வாங்க மக்களே, நம்ம அங்கே பறித்து வச்சிருக்க அந்த பூசணிக்காவை போய் பார்க்கலாம். மக்களை இங்கே பாருங்க, அந்த பூசணிக்காய் செடியில் பூக்கிற பூ வந்து இதான். இந்த வழியாக தான் பிஞ்சு வரணும்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்க மக்களே, பூலாம் எவ்வளோ அழகாக இருக்குது. அதே மாதிரி பூசணிக்காய்லாம் இது கொஞ்சம் தான் பழுத்திருக்கு, இன்னும் கொஞ்சம் பழுக்கணும். மக்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. டாட்டா.